என் அன்பு பிள்ளையே, இது உனக்கான இறுதி வாய்ப்பு. எதை நினைத்து கொண்டு இந்த அப்பனின் வாக்கினை கேட்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த கருப்பன் தேடி வந்து உனக்கு நல்ல வாக்கு தரும் பொழுது அதை பெறாமல் நீ சென்று விடாதே. அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடந்தாலும் உன்னால் சில விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் போய்விடும் என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதுவெல்லாம் சிறப்பாக நடக்கிறது என்பதெல்லாம் தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்திலே இதை பேச முடிகிறது. என் தங்கமே, எதை நினைத்து கொண்டு இந்த அப்பனை தொட்டாயோ அது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதை உன் அப்பன் மாற்றி காட்டுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல விஷயங்களுக்கு இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எது நடந்தாலும் அதற்கு உன்னோடு நின்று நான் துணையாக வழிநடத்தி செல்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை கெட்ட விஷயங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றி நல்ல விஷயங்களை நோக்கி உன்னை பயணிக்க செய்திருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இன்று இரவே பலிக்கக்கூடிய ஒரு வாக்கினை நான் உனக்கு கொண்டு தருகிறேன் என்றால் இந்த அப்பனை அத்தனை சாதாரணமாகவெல்லாம் நீ நினைத்துவிடக்கூடாது. கருப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் ஒரே நாளில் ஒரே நொடியில் கொடுத்துவிட முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தரவிருக்கின்ற சந்தோஷங்களை உனக்கு நான் தெளிவாக காண்பித்து விட வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடக்கூடாது. நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதை நினைத்து இந்த கருப்பனை நீ தேடினாயோ அதை உன் வாழ்க்கையாக மாற்றிவிட வேண்டுமல்லவா? என் குழந்தைக்கு கண்களில் கண்ணீர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இந்த அப்பனுடையது. ஆனால் அதையும் மீறி நீ கண்ணீரை சிந்தி விடுகின்றாய். என்னுடைய கண்ணீரை காணும் பொழுதெல்லாம் உன் அப்பனின் மனது நொறுங்கித்தான் போகின்றது. என் பிள்ளையே, உன்னை நான் எப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
ஆனால் நீயோ தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளும் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளும் உன்னுடைய தலையை போட்டு உருட்டி கொண்டிருக்கின்றாய், கண்ணீர் விட்டு கதறுகின்றாய். என் பிள்ளையே, பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீதான் தேடிச் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை நீயாகவே முடிவெடுத்து நீயாகவே அந்த விஷயத்தை செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யாரிடத்திலும் எந்த ஒரு உதவிகளையும் கேட்டு நீ நிற்காதே. முதலில் அறிவுரைகளை அடுத்தவர்களிடத்தில் கேட்பதை நிறுத்திவிட்டு உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றால் இதை செய்யலாமா வேண்டாமா என்கிற எண்ணம் வருகிறது என்றால் உன் மனசாட்சியிடம் நீ கேள்விகள். இந்த விஷயத்தை நம்மால் செய்ய முடியுமா? ஒருவேளை இந்த விஷயத்தை நம்மால் செய்ய முடியவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய தோல்விகளை நம்மால் சந்திக்க முடியுமா? நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதனை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். இது ஒன்றும் உனக்கு தெளிவில் இருந்து விட்டாலே உனக்கான வெற்றியை நோக்கி நீ நிச்சயமாக பயணித்து விடுவாய். மிகவும் எளிமையாக எல்லாவற்றையும் கடந்து வந்து விடுவாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாமல் தான் என் பிள்ளையே அங்கங்கே வேதனைப்பட்டு நீ நின்று கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இது நடக்கும் என்று தெளிவாக உணர்ந்து விட்ட பிறகு சந்தேகம் எதற்கு? என் பிள்ளையே, நீ சந்தேகப்படப்பட உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை விட்டு தள்ளி சென்று கொண்டே இருக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னை ஒரு நாளும் நீயே சந்தேகப்படக்கூடாது. அதே நேரத்தில் மற்றவர்களை ஒருபொழுதும் நீ எல்லா விஷயங்களுக்கும் நம்பிவிடக்கூடாது என்பதிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்றேனோ அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி நான் தரப்போகின்றேன். அந்த நேரத்தில்தான் எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கருப்பன் என்னாலும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கடைசியில் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி நிறுத்தி இருக்கிறது தெரியுமா? உன் அப்பன் இதையெல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன். இருந்தாலும் என் பிள்ளையே, இதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமல்லவா? இதையெல்லாம் சரி செய்ய ஒரு நொடி போதுமா எனும் பொழுது அதை சரி செய்வதை விட உனக்கு இந்த சூழ்நிலையில் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்த கருப்பனாகிய எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அதைத்தான் உன் அப்பன் நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன்.
நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சரியாக இருக்கிறது என்பதை நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த அத்தனையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். யார் நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் தர முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நான் என்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றேன். என்னை மீறி உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அந்த அளவுக்கு இங்கே துணிச்சல் உள்ளவர் யாரும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். உனக்கு வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை நல்லபடியாக மேலும் மேலும் வாழ்க்கையில் வளரச் செய்வதற்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என்றும் உன்னை தேடி சந்தோஷங்கள் உன்னுடைய கைகளில் கிடைப்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, உன்னுடைய அன்பு என்னவென்று இந்த அப்பனுக்கு தெரியும். உன்னுடைய அன்பினை உணர்ந்து கொள்ள முடியாதவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும். என் தங்கமே, நான் உனக்கு இருக்கின்றேன் அல்லவா? அதனால் உனக்கு யாரை பற்றிய கவலையும் தேவை கிடையாது. உன்னோடு வருகின்றவர்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களை நீ நல்லபடியாக வழி அனுப்பி வைத்து விட வேண்டும். அதுதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது, உன்னுடைய மனநிலைக்கும் ரொம்ப நல்லது. இங்கே நல்ல மனநிலையில் இருப்பவர்களை எல்லாம் கெடுப்பவர்கள் யார் தெரியுமா? அவர்களை சுற்றி இருப்பவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த நேரத்தை எல்லாம் கடந்து நீ வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன்னை வாழ வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கும் வந்துவிட்டேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று இரவு நான் உனக்கு செய்ய போகின்ற விஷயங்கள் நீ கேட்டதை அப்படியே உன் கண் முன்னே நிறுத்தும். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் பொழுது இந்த கருப்பனின் அன்பு எத்தனை அளப்பரியது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை வேறு யாருக்கும் அவ்வளவு எளிதில் நான் கொடுத்துவிடப் போவது இல்லை. என் தங்கமே, நான் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் போட்டு வைத்திருக்கின்றேன். நான் உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக்கி கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக உன் கண் முன்னால் நிறுத்தும். எவ்வளவோ பிரச்சனைகளையும் கடந்து புதிய வாழ்க்கையை தொடங்குகின்ற என் தங்க பிள்ளைக்கு இனி வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் அவ்வளவு பெரிதான விஷயம் கிடையாது. எல்லாம் நீங்கும் நேரம் இந்த வாழ்க்கை உன்னுடைய கைகளில் அழகாக தவழப் போகின்றது. எந்த சூழ்நிலையையும் கடந்து உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளையே, எந்த நேரமும் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்ற மனநிலையோடு இந்த கருப்பனின் கரம் பற்றி நீ நடந்து வர வேண்டும். இந்த அப்பன் உன்னை கரையேற்றி விடுவேன். ஒருபொழுதும் உன்னை நான் நட்டாற்றில் விட்டுவிட்டு செல்ல மாட்டேன் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, நீ எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு செல்ல உனக்கான அனுமதியை நான் கொடுக்கின்றேன். நீ யோசிக்காமல் உன்னுடைய பாதையில் பயணித்து கொண்டே இருக்கலாம். ஆசைப்பட்டால் மட்டும் போதாது என் தங்கமே, ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்குரிய அத்தனை குணங்களையும் உனக்குள் நீ கொண்டிருக்க வேண்டுமல்லவா? உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் பெற்று கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை காலமும் நீ இழந்து விட்டது எல்லாம் எண்ணி வருந்தாதே. இனிமேல் அதைவிட அதிகமாக பெறப்போகிறோம் என்பதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் உனக்காக இருக்கக்கூடிய நிம்மதியை நீ எப்பொழுதும் நினைக்கத் தொடங்கும். எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற நேரத்தில் பழைய நினைவுகளை எல்லாம் வைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இனிமேல் உன்னை அசைத்து பார்க்க யாராலும் முடியாது. நீ நினைத்த விஷயத்தை நீ சாதிக்கப் போகின்றாய். நீ என்ன நினைத்தாயோ, இந்த வாழ்க்கையை என்ன நினைத்து ஆரம்பித்தாயோ அதுபோலவே உன்னுடைய கைகளில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். இந்த கருப்பன் தரப்போகின்ற வரங்கள் அத்தனையும் உனக்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னை அழிக்க நினைப்பவர்கள்தான் அழிந்து போவார்களே தவிர நீதிக்கும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் அஞ்சாமல் யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை நெருங்க முடியாது. நான் உன்னை நெருங்கவும் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, எந்த ஒரு தீய சக்தியும் உன் அருகில் நெருங்கிவிட முடியாது. அந்த தைரியம் யாருக்கும் இனிமேல் வரவும் முடியாது. ஏனென்றால் இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதை உனக்கு புரியாமல் இல்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு உனக்கு பாதுகாவலாக உன் அப்பன் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் நீ வேதனைப்படக்கூடாது. உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகை உன்னுடைய எதிரிகளை அழிக்கும். உன் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷம் உன்னுடைய துரோகத்தை விரட்டி அடிக்கும் என்பதை புரிந்து கொள். எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு இருந்து இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்துவிடு.
என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.